வணக்கம் தமிழ் சொந்தங்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தென்னங்கன்று பராமரிக்கிறதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம தோட்டத்தில் நாட்டு தென்னங்கன்று தாங்க வச்சுருக்கோம். வச்சு ஒரு வருஷம் ஆகுதுங்க. நம்ம அதுக்கு எந்த விதமான செயற்கை உரங்களும் நம்ம கொடுக்கறதே இல்லைங்க. நம்ம அதுக்கு பதில் என்னென்ன கொடுக்குறோம்னா ஆட்டு எருவு மாட்டு எருவு மட்டும் தாங்க கொடுக்குறோம். வேறு மற்றபடி அந்த செயற்கை உரங்களில் இருக்க எந்த விதமானதையும் நம்ம கொடுக்கறதே இல்லைங்க. அப்புறம் நம்ம ஒவ்வொரு தென்னங்கன்றுக்கும் பக்கத்தில் ஒரு சோற்றுக்கத்தாழை வச்சுருக்கோங்க. இந்த சோற்றுக்கத்தாழை என்ன பண்ணுன்னா தென்னங்கன்றுக்கு நல்ல குளிர்ச்சியையும் தருங்க, வண்டு வராமல் இருக்கவும் தடுக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, தென்னங்கன்னோட வேறு பரவுறதுக்கு அதோட மண்ணோட கடினத்தன்மையை லூஸ் பண்ணி விடுங்க. அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா தென்னங்கன்றுக்கு நம்ம வாய்க்கால் போகுது இல்லைங்க, வாய்க்காலில் இருக்க மண்ணை மட்டும் ஒரு கைப்பிடி அள்ளி தென்னங்கன்னோட குருத்துக்கு போட்டு விட்றாங்க. ஏன்னா அது வண்டு வராதுன்னு சொல்லுவாங்கங்க. அதனால நம்ம அதை இதை பண்ணுவோங்க. இது போல் மேல தகவலை தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து பயணிப்போம் வாங்க.